இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்தியாவில் 100 வயது. ஆனால் உலகில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 177 வயதாகிறது. 177 வருடங்களுக்கு முன்னர் உலகில் தோன்றிய கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவுக்கு வந்து சேருவதற்கே 100 ஆண்டுகள், 77 ஆண்டுகள் ஆயிற்று. உலகில் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற சொல் தோன்றி அது இந்தியர்களுக்கு வந்து சேருவதற்கு 77 வருடங்கள் ஆயிற்று என்றால் என்ன காரணம்? ஏன் அத்தகைய காலதாமதம்? இவையெல்லாம் நிதானமாக விளக்கப்பட வேண்டிய சரித்திர முக்கியத்துவம் உள்ள செய்திகள். ஆனால் அதற்கான விரிவான காலம் இல்லை. உலகம் முழுவதும் கம்யூனிஸ்டுகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உலகில் உள்ள எல்லா நாடுகளிலேயும் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி இயங்குகிறது. ஆனால் அவற்றின் செயல்பாடுகளை பற்றி, அவர்களின் இயக்கங்களை பற்றி எந்த ஒரு பத்திரிகையும் தமிழ்நாட்டிலோ இந்தியாவிலோ பிரசுரிப்பதே இல்லை. கம்யூனிஸ்டுகளை பெருமைப்படுத்த எந்தவிதம் பத்திரிகையும் விரும்புவதில்லை. கம்யூனிஸ்டுகளின் சிறப்பான கூறுகளை பற்றி எடுத்துச் சொல்லவும் அவர்கள் விரும்பியதில்லை. அதனால் தான் பிரபல கட்சிகளைப் போல் புதர் மண்டி கிடக்கிற களைகள் போல் கம்யூனிஸ்டுகள் வளருவதில்லை. மிக மிக எளிய முறையில் மிக மிக நிதானமான முன்னேற்றத்தை தான் கம்யூனிஸ்டுகள் தங்கள் வரலாற்றில் அடைந்து வந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம், கம்யூனிஸ்டுகளுக்கு போல் எதிரிகள் நிறைந்த ஒரு இயக்கம் உலகில் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றிய போது அந்த கட்சியோடு சேர்ந்து தோன்றிய நூற்றுக்கணக்கான கட்சிகளை காலம் சுருட்டி புதைத்து விட்டது. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியை மட்டும் புதைக்க முடியவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் காலங்களை கடந்தும் இன்றைக்கு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்திலும் இது வாழும். இது மனிதர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் அல்ல. வரலாறு மனிதகுல வளர்ச்சி போக்கில் அவன் தேவையை நிறைவு செய்வதற்காக வரலாற்றால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம்தான் கம்யூனிஸ்ட் கட்சி. வரலாறு என்ன விரும்புகிறது? மனிதகுலம் தோன்றிய காலத்திலிருந்து மனிதன் சிந்தித்தான். தனக்கு உடை, உணவு, இருப்பிடம், இன்ன பிற தேவைகள் முழுவதும் நிறைவேற வேண்டும் என்று விரும்பினார்கள். அதற்காக மனிதகுலம் கண்ட கனவுகள் கொஞ்சம் அல்ல. இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள இலக்கியங்களில், இதிகாசங்களில் கற்று கரைதேர்ந்த மேதைகள் குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள் அவர்கள் கண்ட கனவுகள் குறித்து. எவ்வளவு கனவுகள்! இதே தமிழ்நாட்டில் எதை பற்றி கனவு கண்டான்? திருவள்ளுவர் சொன்னார், வள்ளுவன் சொன்னது பகுத்து உண்ணும் பண்பு குறித்து. பறித்து உண்ணும் முறைக்கு எதிராக பகுத்து உண்டு வாழ வேண்டும் என்று பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். பல்லுயிர் காப்பாற்றப்பட வேண்டுமானால் பகுத்து சாப்பிட வேண்டும் என்று திருவள்ளுவர் தோன்றுவதற்கு முன்னர் தோன்றிய மேதைகள் குறிப்பிட்டதாக வள்ளுவன் குறிப்பிடுகிறான். இது என்ன கனவு? பகுத்து உண்டு வாழ வேண்டும் என்று ஒரு கனவு இலக்கியவாதிகள் கண்டார்கள். காவிய புருஷர்களின் மூலம் அவை வெளிப்படுத்தப்பட்டன. அச்சய பாத்திரம், அமுத சுரபி. அமுத சுரபியை படித்திருக்கிறோம். அமுத சுரபி என்பது எது? பாரகம் அடங்கலும் பசி பிணி அருகன ஆதிரை இட்ட நல்ல ஆருயிர் மருந்து என்று குறிப்பிடுகிறார். உலகம் முழுவதும் இருக்கிற பட்டினியை பசியை தீர்க்க வல்ல ஒரு கருவி அமுத சுரபி என்று கண்டுபிடித்தார்கள். ஒரு கற்பரசி ஆதிரை ஒரு பிடியை உள்ளே போட்டவுடன் வற்றாமல் அது வளர்ந்தது. எனவே வற்றாமல் வளர்ந்த அந்த பிச்சை பாத்திரத்திலிருந்து எல்லோருக்கும் கொடுத்தால் பசி பட்டினி ஒழியும் என்று கனவு கண்டான். இது உண்மையாக இருக்க முடியுமா? முடியாது. அவன் பட்டினியற்ற, பசியற்ற, கொடுமைகளற்ற ஒரு உலகத்தை பற்றி சிந்தித்தவன். அன்றைக்கு அவ்வளவுதான் சிந்திக்க முடிந்தது. இப்படி ஒரு பாத்திரம் கிடைத்தால் அந்த பாத்திரத்தின் மூலம் பட்டினி இல்லாமல் ஒழித்து விடலாம் என்று நினைத்தான். இப்படித்தான் உலகு தழுவிய மனிதகுலம் ஒவ்வொன்றும் பசி, பட்டினி, வறுமை, இல்லாமை, துயரங்கள் நிறைந்த வாழ்க்கை இல்லாத ஒன்றை உருவாக்க என்ன வழி என்று தொடர்ந்து சிந்தித்து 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 வாழ்ந்தார்கள். அப்படி சிந்தித்துக் கொண்டதனுடைய உச்சபட்ச வளர்ச்சிதான் கார்ல் மார்க்ஸ். அவர் கண்டதுதான் மொட்டை கனவுகளுக்கு பதிலாக நிஜ வாழ்வில் அத்தகைய ஒரு அற்புதமான சமூக வாழ்க்கை முறை ஒன்றை தோற்றுவிக்க முடியும் என்பதை 43 ஆண்டு காலம் அறிவியல் பூர்வமாக ஆராய்ந்து கண்டறிந்து சொன்னதுதான் விஞ்ஞான சோசலிச வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறை ஏற்பட்டால் தான் மனிதகுலத்தை பிடித்து உலுக்கிக் கொண்டிருக்கிற துயரங்கள் அழியும், மனித குலத்திற்கு பட்டினி இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும், தேவைகளை நிறைவேற்ற இயலாத நெருக்கடிகள் உலர்ந்து உதிரும். அவற்றை உதிர வைப்பதற்குரிய ஒரே வழி விஞ்ஞான சோசியலிச வாழ்க்கை முறை என்பதை கண்டறிந்து நிரூபித்தார். வெறும் அம்மணமாக திரிந்தவர்கள் நாம். நம்முடைய மூதாதையர்கள் தனக்கு ஒரு உடை உடுத்திக் கொள்ள வேண்டும் என்பது கூட தோன்றாமல் மிருகங்களோடு மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு உயர்ந்த மூளை வளர்ச்சி கொண்ட ஒரு மனித குரங்கினத்திலிருந்து தோன்றிய நாம் எப்படி இன்றைய கட்டத்திற்கு வந்து சேர்ந்தோம்? அந்த நிலையில் இருந்தவன் இன்றைய நிலைக்கு வர எது காரணம்? இதை பற்றி தான் கார்ல் மார்க்ஸ் 43 ஆண்டு காலம் ஆராய்ந்தார். ஆராய்ந்து மனிதகுலம் எவ்வாறு வளர்ச்சி அடைகிறது, இந்த வளர்ச்சி அம்மணமாக திரிந்த மனிதனை நிகழ்கால நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது, இந்த கட்டம் எதிர்காலத்தில் எவ்வாறு மாறும் என்பதை அறுதியிட்டு மறுக்க முடியாத அறிவியல் ஆதாரங்களோடு நிறுவி காட்டியவன் தான் கார்ல் மார்க்ஸ். அவரால் தோற்றுவிக்கப்பட்டதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி. எனவே இது ஏதோ மற்ற பல கட்சிகளைப் போல 10ஓடு 11 அல்ல. சகோதர சகோதரிகளே, கம்யூனிஸ்ட் கட்சியில் தவறு செய்கிறவன் கூட இருப்பான், இருக்கலாம். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி ஒருபோதும் தவறு செய்யாது. கம்யூனிஸ்ட் லட்சியம் ஒருபோதும் தீங்கு விளைவிக்காது. விஞ்ஞான சோசியலிச வாழ்க்கை முறை வந்தே தீரும். அதுவாக தோன்றுவதில்லை. அது தோன்றுவதற்குரிய சூழ்நிலைகள் மட்டும் சமூகத்தில் தோன்றும். அந்த சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொண்டு அத்தகைய ஒரு சமூக அமைப்பு முறையை கட்டுவதற்காக கட்டப்பட்ட கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. எனவே நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி அமைப்புகளின் நாற்காலிக்கு போட்டியிடுகிற கட்சி அல்ல கம்யூனிஸ்ட் கட்சி. நிகழ்கால சமூக வாழ்வில் ரோடுகளில் பள்ளம் விழுந்து விட்டால் பேட்சப் செய்வார்கள் அல்லவா, அதுபோல ஒட்டு துணி போடுகிற வேலை இல்லை கம்யூனிஸ்டுகளின் வேலை. அடிப்படையிலேயே ஒரு மாற்றத்தை நிகழ்த்தினாலே ஒழிய இந்த சமூகம் சீரடையாது என்பதை அறுதியிட்டு நிறுவியவன் கார்ல் மார்க்ஸ். எனவே கார்ல் மார்க்ஸ் நிறுவிய துயரங்களற்ற மனித வாழ்க்கை, அனைவருக்குமான மனித வாழ்க்கை, அவற்றை உருவாக்குவதற்கான வாழ்க்கை முறைதான் விஞ்ஞான சோசியலிச வாழ்க்கை முறை. அந்த முறை யாரோ சிலருக்கு அல்ல, அனைவருக்கும். இன்று கம்யூனிஸ்டுகளை எதிர்த்து கல்வீசுகிறவர்களுக்கும் சேர்ந்துதான் கம்யூனிஸ்டுகள் போராடுகிறோம். இவற்றை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கும் சேர்ந்துதான் இந்த இயக்கம் பாடுபடுகிறது. இந்த இயக்கம் ஒன்றும் பல பல கட்சிகளைப் போன்று அல்ல. அடிப்படையில் மாற்ற விரும்புகிற சமூக மாற்றத்துக்காக, தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் கம்யூனிஸ்டுகள். எனவே கம்யூனிஸ்டுகள் ஒரு வகையில் தியாக வேள்வியில் பூத்த மலர்கள் அவர்கள். பிறர் துயர் தீர்க்க, பிறர் நலம் பேணுவதற்காகவே தங்களை அழித்துக் கொண்டவர்கள். கார்ல் மார்க்ஸ் 18 வயதில் எழுதினான். பள்ளி பருவம் முடிந்து வெளியேறுகிற போது ஒரு கட்டுரை எழுத கேட்டபோது அவன் எழுதியது வரலாற்று சிறப்பு மிக்க ஒன்று. என்ன எழுதினான் அதில்? ஒவ்வொருவரும் சொல்லுவார்கள் அல்லவா, +2 முடித்தவுடன் நான் கலெக்டராக வேண்டும், நான் டாக்டராக வேண்டும், நான் ஆசிரியராக வேண்டும் என்று அவரவர் விருப்பங்களை சொல்லுவார்கள். மார்க்ஸ் என்ன விருப்பத்தை சொன்னான்? அதுதான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அவன் சொன்னான், நான் அது ஆக வேண்டும் இது ஆக வேண்டும் என்று அவன் சொல்லவில்லை. துன்பங்கள் நிறைந்தபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களின் வாழ்க்கையை அனைவருக்கும் இன்பமானதாக மாற்றுவதற்காக துன்பம் நிறைந்த பாதையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுவதில் நான் இன்பமடைவேன் என்று எழுதினான். என்ன சொல்லுகிறான்? துன்பங்களே இல்லாத மனித வாழ்க்கை அமைய துன்பங்கள் நிறைந்த பாதையை நான் இன்பமாக தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்னான். அவன் அல்லவா மனிதன்? அவன் அல்லவா மகாபுருஷன்? அவன் அல்லவா சரித்திரத்தில் தேர்ச்சி பெற்றவன்? அத்தகையவனைத்தானே வரலாறு அடையாளம் காட்டியிருக்கிறது. இவன்தான் மனித குலத்திற்கு விடியலை கொண்டு வந்தவன் என்று. அதனால் தான் 2000 ஆண்டு முடிந்த போது என்ன BBC கேட்டதற்கு உலகு தழுவிய கேள்வி ஒன்றை கேட்டார்கள். 1001வது வருடத்திலிருந்து 2000 வரை இந்த 1000 வருஷத்தில் மனிதகுல சிந்தனையில் சக்தி மிக்க செல்வாக்கு செலுத்திய அறிஞன் யார் என்று கேட்டார்கள். எல்லோரும் பதிலளித்தார்கள். நாம் யாரும் பதிலளிக்கவில்லை. அறிவியல் பூர்வமாக சிந்திக்கிறவர்கள் தான் பதிலளித்தார்கள். முதல் தேர்வு கார்ல் மார்க்ஸை தேர்ந்தெடுத்தார்கள். ஒரு 1000 வருஷத்தில் தோன்றிய அறிஞர்களிலேயே மிகச்சிறந்த அறிஞன் கார்ல் மார்க்ஸ் என்று கம்யூனிஸ்டுகள் தேர்ந்தெடுக்கவில்லை. கற்று தேர்ந்து கரை கண்ட மேதைகள் அவ்வாறு தேர்ந்தெடுத்தார்கள் என்றால் எவ்வளவு மிகச்சிறந்த மனிதன் அவன். சாமிநாதா சர்மா எழுதினார், அறிஞர்கள் நிறைந்த அவையில் கார்ல் மார்க்ஸ் நுழைந்தால் சிங்கத்தை கண்டு அஞ்சிய சுண்டலிகளைப் போல் அறிஞர்கள் அஞ்சுவர். அறிஞர்களே அஞ்சிய அறிஞன் கார்ல் மார்க்ஸ். அவன் தன் அறிவாற்றலை தன் குடும்பம் வாழ பயன்படுத்தவே இல்லை. தன் அறிவாற்றலை விலக்கி பேசவில்லை. தன் அறிவாற்றலை பணம் பண்ணும் கருவியாக்கவில்லை. தன்னுடைய அறிவாற்றலை மனித குலம் பரிபூரண விடுதலை பெற வேண்டும் என்றே சிந்தித்தார்.
விடையும் கண்டார், அதற்கான கட்சியை தோற்றுவித்தார், அதற்கான வழியையும் காட்டினார். அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி. அதற்குத்தான் இந்தியாவில் 100 வயது. இதற்கு முன்னரும் பின்புலங்கள் இருக்கின்றன சரித்திரத்தில். அது தோன்றுவதற்கு முன்னர் சில நிகழ்வுகள் நிகழ்ந்தன, அவற்றையெல்லாம் பட்டியலிட நேரம் இல்லை. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த கட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சி பிறப்பதற்கு முன்னரேயே ஒன்றுபட்ட கட்சி செய்த முடிவு இது. 1925 டிசம்பர் 25, 26, 27 தேதிகளில் கான்பூரில் கூடிய அமைப்பு மாநாடுதான் இந்தியாவின் தொடக்கம், கம்யூனிஸ்டுகளின் தொடக்கம் என்று கட்சி பிளவுபடுவதற்கு முன்னர் ஒன்றுபட்டு முடிவெடுத்த முடிவு இது. அதுதான் நூற்றாண்டு என்று தீர்மானித்தது. அப்பொழுது இந்தோனேசிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் ஐதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு கடிதம் எழுதினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எப்பொழுது தோன்றியது என்று வரலாற்று குறிப்பு வேண்டும் என்று அவர்கள் கேட்டபோது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயற்குழு கூடி அவர்களுக்கு எழுதியது. அந்த செயற்குழு கூட்டத்தில் தான் இந்தியாவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 1925 டிசம்பரில் பிறந்தது என்று முடிவெடுத்து, அந்த முடிவெடுத்த மினிட் புத்தகத்தை எழுதியவர், அதை கையெழுத்திட்டு இந்தோனேஷியாவுக்கு அனுப்பியவர் தோழர் பி.டி. ரணதிவே செயற்குழுவின் சார்பில். எங்கள் கட்சி இந்த தேதியில் தான் பிறந்தது. அப்பொழுது கட்சி ஒருமனதாக எடுத்த முடிவு. அந்த முடிவின் அடிப்படையில் தான் இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டம். இந்த நூற்றாண்டு விழாவுக்கு முன்னரேயே பல நிகழ்ந்தன. துரதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம் என்று சொல்லுவது கூட பொருத்தமல்ல, ஒரு கெடுவாய்ப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி பிளவுபட்டது. உலகில் 65 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த கார்ல் மார்க்ஸ் தன்னுடைய பிறந்த குழந்தைகள் எல்லாம் செத்து போயிற்று. 3 குழந்தைகள் மட்டும்தான் மிஞ்சின, வறுமையில் மிஞ்சி வாழ்ந்தன. அவர் வசதியாக வாழவில்லை, அவர் குடும்பத்தில் வறுமை வசதியாக வாழ்ந்தது கார்ல் மார்க்ஸை பொறுத்தவரையில். அதில் தான் 3 குழந்தைகள் மட்டுமே மிஞ்சியது, மற்றவையெல்லாம் செத்து போய்விட்டது. பட்டினியால், போதிய வைத்திய வசதிகள் இல்லாததால் மடிந்தன. அந்த சூழ்நிலையிலும் மார்க்சின் மனைவி ஜென்னி மார்க்ஸ், மகா உத்தமி, உலக மனிதகுலம் போற்றத்தக்க ஞானம் படைத்த பெண்மணி, அவள் தன்னுடைய நண்பருக்கு எழுதினாள். தன்னுடைய வறுமையை பற்றி விளக்கி சொல்லிவிட்டு, இப்பொழுது என்னுடைய மகள் பிரான்சிஸ்கா செத்துவிட்டாள். அவள் பிறந்தபோது அவளுக்கு தொட்டில் போட்டு ஆட்ட தொட்டில் வாங்க பணம் இல்லை, எனக்கும் நல்ல உணவில்லை. எனக்கு பிறந்த அவள் பசியால் என்னுடைய மார்பகத்தில் எம்பி எம்பி மார்பகத்தை கடித்து பாலுக்காக மோதுவாள். அப்பொழுது நான் உணவில்லாமல் இருந்த நிலையில் ஒன்றும் பால் வரவில்லை, ரத்தம் வழிந்தது, அதைத்தான் குடித்தாள் என்னுடைய பிரான்சிஸ்கா. அவளால் தான் உயிர் வாழ முடியவில்லை, இப்பொழுது செத்து போனாள். அவளை புதைக்க சவப்பெட்டி வாங்க எனக்கு காசில்லை, நான் புறக்கடையிலே வைத்து காத்திருக்கிறேன். நான் இவற்றையெல்லாம் சொல்லுவதற்காக உதவியோரி அல்ல. என்னுடைய மகத்தான கணவன் தன்னுடைய சரித்திரபூர்வமான கடமையை நிறைவேற்றுகிற முயற்சிக்கு இந்த சில்லறை தொந்தரவுகள் இடையூறாக இருக்கிறதே என்று வருந்தினாள். எவ்வளவு மகா உத்தமி, எவ்வளவு அற்புதமான குணம் கொண்டவள். மகள் செத்து கிடக்கிறாள், வாங்க வழி இல்லை. ஆனால் உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், நீங்கள் ஒன்று சேர்ந்தால் எதிர்காலம் பொன்னுலகம்தான் என்று வழிகாட்ட சிந்தித்து எழுதி கொண்டிருந்தான் கார்ல் மார்க்ஸ். எத்தகைய குடும்ப பின்னணி பாருங்கள். எனவே இத்தகைய சிக்கலும் நெருக்கடிகளையும் சந்தித்துத்தான் கார்ல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை தோற்றுவித்தார். இந்த இயக்கத்தில் சில பல தவறுகள் நிகழ்ந்திருக்கலாம். சகோதரர்களே, ஒவ்வொரு பிரஜையும் கருக்கொள்ளுகிற போதே, தாயின் வயிற்றில் கருக்கொள்ளுகிற போதே அந்த கரு ஊனமாக பிறந்துவிடக் கூடாது என்று ஊட்டச்சத்தோடு முழு வளர்ச்சி பெற்று ஒரு பிரஜை பிறக்க வேண்டும் என்று விரும்பியது சோசியலிச வாழ்க்கை முறை. கருக்கொண்டவுடன் கட்டாய இலவச பரிசோதனைகள், ஊட்டச்சத்தோடு அந்த குழந்தை பிறக்க வேண்டும். அதற்குரிய ஏற்பாடுகளை சோசியலிசம் செய்தது. அந்த குழந்தை பிறந்தால், பிறந்து வளர்ந்தால் கல்வி வேண்டும், கல்வி இலவசமாக கிடைக்க வேண்டும், மருத்துவம் இலவசமாக கிடைக்க வேண்டும். இதுவையெல்லாம் இல்லாமல் எப்படி ஏழை மக்கள் வாழ்வார்கள் என்று சிந்தித்தான் கார்ல் மார்க்ஸ். இந்த சமூகம் கருவிலே தொடங்குகிற வாழ்க்கை கல்லறைக்கு போகிற கிளப்பருவம் வரை ஒவ்வொரு காலத்திலும் மனிதனுக்கு எது தேவையோ அவற்றை அவன் பெறுகிற முறையில் வாழ்க்கை முறை அமைய வேண்டும். அதற்கு பெயர்தான் சோசியலிசம். அத்தகைய வாழ்க்கை முறை அமைந்தால்தான் மனிதகுலம் பற்றாக்குறை, பஞ்சம் இன்ன பிற துயரங்களிலிருந்து பரிபூரண விடுதலை பெறும். பாரதி சொன்னான் அல்லவா, மானுடம் தன்னை பிணைத்த தழையெல்லாம் சிதறுக. மனித குலத்தை கட்டி இறுக்கி இருக்கிற அடிமை தழை முழுவதும் சிதற வேண்டும்.
அப்படி கனவு கண்டவன் தான் பாரதி. அவனே சொன்னான், நான் அதற்குள் போக விரும்பவில்லை. சோவியத் யூனியன் பற்றி, சோசியலிச முறைகளை பற்றி அவன் கட்டுரையில் எழுதியிருப்பதை படித்து பாருங்கள். அவன் ஒரு பிராமணன் என்று சிலர் என்று தூற்றுகிறார்கள். அவன் ஒரு தெய்வீக புருஷன், மகாகவி பாரதி. அவன்தான் முதல் முதலில் 23 வயதிலேயே சொன்னான். நான் அதை சொல்லி விடைபெற விரும்புகிறேன். தன்னுடைய 23வது வயதில் 905 சொன்னான், சோவியத் ரஷ்யாவில் போல்ஷ்விக் என்று ஒரு கட்சி இருக்கிறது. அந்த கட்சி தான், நான் இப்பொழுது புரிந்து கொள்ள சொல்கிறேன், அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூலம். அந்த பாரதி சொல்லுகிறான், போல்ஷ்விக் கட்சி ஒரு கொள்கையை சொல்லுகிறது. அது என்ன சொல்லுகிறது? உலகம் முழுவதும் இருக்கிற நிலப்பரப்பு முழுவதும், உலக மனிதகுலம் உழைத்து படைக்கிற செல்வம் முழுவதும் எல்லோருக்கும் சொந்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இது ஒரு உத்தமமான கோஷம். இந்த கோஷப்படி மனிதகுலம் வாழத் தொடங்கினால்தான் மனிதன் நாகரீகமடைவான் என்று ஊடுருவி கண்டு உணர்ந்து உலகிற்கு உணர்த்தியவன் பாரதி. அவன் இந்த மண்ணில் பிறந்தவன். இத்தகைய முறை உலகம் முழுவதும் வர வேண்டும் என்று விரும்பினான். அப்படி வருகிற போதுதான் சர்வ மக்களும் மெய்யான விடுதலை பெறுவார்கள். எனவே நான் இப்படி சொல்லிக்கொண்டே போனால் மிகுந்த நேரம் எடுத்துக்கொள்ளும். மொழி அறியாமல், பெயர் தெரியாமல் உலகெங்கும் இந்த கம்யூனிஸ்ட் இயக்கம் வெல்ல வேண்டும் என்பதற்காக கார்ல் மார்க்ஸ் வழியில் அவன் குடும்பமே வறுமையில் துடிதுடித்த போதும் வரலாற்றில் தன்னுடைய கடமையை நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்று சிந்தித்து அதற்கு தக்கபடி வழிகாட்ட செயல்பட்டானோ அந்த கார்ல் மார்க்ஸ்க்காக, அவர் காட்டிய வழி வெல்லுவதற்காக உலகம் முழுவதும் விலை மதிப்பற்ற உயிரை கம்யூனிஸ்டுகள் தியாகம் செய்தார்கள். லட்சோப லட்சக்கணக்கான கம்யூனிஸ்டுகள் கொல்லப்பட்டார்கள், தூக்கில் ஏற்றப்பட்டார்கள், துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டார்கள், பல்லாண்டுகள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். இவை அவ்வளவும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னது குற்றமா? எல்லோருக்கும் எல்லாம் வேண்டும் என்று சொல்லுவது குற்றச் செயலா? அதை சொன்னதற்காக உலகம் முழுவதும் வேட்டையாடப்பட்டார்களே கம்யூனிஸ்டுகள், இது நியாயம்தானா? இந்த அநியாயத்தை செய்கிற இந்த சமூகம் அழிக்கப்பட வேண்டும் என்று கம்யூனிஸ்டுகள் விரும்புகிறார்கள். இது குற்றத்தை காப்பாற்றுகிற சமூகம், குற்றம் புரிவதை தூண்டிவிடுகிற சமூகம், அதுதான் குற்ற சமூகம். அந்த சமூகத்தை எதிர்த்து நிற்கிறது. நாங்கள் இரண்டொருவர் தான் வெல்லுவோம், நாங்கள் கவலைப்பட்டதில்லை. இவையும் வெல்லாமல் தோற்று போகலாம். ஒரு கட்சி துணை இல்லை என்றால் நாங்கள் தோற்று போகலாம் வெற்றி பெறுவதில். ஆனால் நிஜ போராட்டத்தில் கம்யூனிஸ்டுகள் ஒருபோதும் தோற்க மாட்டார்கள்.
தேர்தலில் தோற்று போவோம், பணம் இல்லை. தேர்தலில் நாங்கள் தோற்கடிக்கப்படலாம். சாதிய ஆயுதம் எங்களுக்கு இல்லை, மத ஆயுதங்கள் எங்களுக்கு இல்லை, மனிதகுலம் ஒன்றுபட வேண்டும் என்ற ஒன்றை தவிர வேறு இல்லை. எனவே நாங்கள் தோற்கடிக்கப்படலாம். ஆனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த தோல்விகள் தற்காலிகமானவை. கம்யூனிஸ்டுகள் தோற்பது தற்காலிகமானது, நிரந்தரமாக வெல்லப்போவது கம்யூனிஸ்டுகள் தான். கம்யூனிஸ்டுகளுக்கு மட்டுமே இறுதி வெற்றி. அந்த இறுதி வெற்றியில் சகோதரர்களே, தினசரி விடுகிறது. நிஜமாக விடிய வேண்டுமானால், தினசரி விடுகிற விடியல் மாதிரி இல்லை, நிஜமாக விடியல் வேண்டுமானால் விஞ்ஞான சோசியலிச விடியல் வந்தால் தான் வாழ்க்கை மலரும். அதுவரையிலும் நாம் இருட்டிலேதான் தடுமாறிக் கொண்டிருப்போம். அவற்றிற்கு தீர்வு தருகிற அந்த மகத்தான திசையை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
இந்த நகைக்கு செய்கூலி சேதாரம் எவ்வளவுக்கா?
தம்பி, இதுக்கு செய்கூலியும் இல்ல, சேதாரம் இல்ல, அப்படியே தங்க மாதிரி இருக்கிற 1 கிராம் ஜுவல்லரி இது. பியூர் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஐம்பொன் செயினா இது. தங்கமா ஐம்பொன்னான்னு கண்டே பிடிக்க முடியாது, கருக்கவும் செய்யாது, 1 இயர் வாரண்டியும் தரும்.
இங்கே செயின், கொலுசு, ஜிமிக்கி, கம்மல், மெட்டி, காப்பு, தாலி ஐட்டம், பிரேஸ்லெட், பேங்கிள்ஸ், நெக்லஸ், ரிங்ஸ் மட்டும் இல்லாம 1 gram jewellery, gold covering, antique jewellery, bridal set, matte bangles இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜுவல்லரிஸ் இங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
மந்த்ராலயா கோல்டு கவரிங் கோயம்புத்தூர்ல பெரிய கடை வீதியில MS ஷேக் முகமது காம்ப்ளெக்ஸ்ல தான் லொகேட் ஆயிருக்கு. இங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது போக டீலர்ஷிப்பும் நம்ம தந்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.